திரு பட்டேல் அவர்களை மகேந்திரன் அவர்களை சதீஷ் பட்டேல் சாமி கையப்பசாமிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு லோகம்பாவுடைய முதல்வர் அவர்கள் இன்று நேற்று சொன்னவுடன் உடனே நம்முடைய திருச்சி மாவட்ட தலைவர்கள் ஆற்றர்களுக்கு மாவட்ட தலைவர்கள் பெருவாகிகள் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்

எந்தெந்த தொழிற்சாலைகள் வெளி மாநிலங்களுக்கு போயிருக்கின்றன இந்த ஆட்சியில் எந்த தொழிற்சாலைகள் வெளி மாநிலங்களை சென்று நாங்க வந்து புள்ளி கொடுக்குறோம் அவரையும் புள்ளிவர்த வருத்த கொடுக்க சொல்லுங்க இவங்க ஆட்சியில தான் போர்டு கம்பெனியும் மூடிட்டு போனாங்க இவங்க ஆட்சியில போர்டு இங்க யா மூடிட்டு போனாங்க திறமை இல்லாம ஆட்சி தொழிலாளர்களை அழைத்து பேசி அவர்களுக்கு உரியதை தொழிலாளர் நலத்துறை செய்யவில்லை தொழில்துறை அமைதி காத்தது ஆகையால் இந்த திறமை இல்லாத அதிமுக ஆட்சியில் போடு நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியாத மூடிட்டு போயிட்டாங்க மூடிட்டு போனவங்க இப்ப திமுக ஆட்சியில தொழிற்சாலையை தொடங்குவதற்கு முன் வந்திருக்காங்க இதை விட என்ன முன் உதாரணம் வேணும் கூகுள் எதுக்காக ஆந்திராக்கு போச்சு என்றது தெரியும் கூகுளோட பல நிறுவனங்கள் இப்ப பாத்தீங்கன்னா மைக்ரோசாப்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஐஃபோன் கம்பெனி டைம்லர் பென்ஸ் டைம்லர் பென்ஸ் இப்போ ஊண்டாய் சால் காம் செயின் கோபென் இதெல்லாம் யார் காலத்தில் வந்து டாடா இன்னைக்கு வந்து பெரிய அலையில் சோலார் டாடா சோலார்னு விரிவாக்கம் பண்ணிட்டு டாடா ஹைடெக் கம்பெனி வந்துருக்கு இன்னைக்கு இது மாதிரி பரி பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள் வருது இன்னைக்கு நைக் ஷூ வந்து உலகத்திலேயே இங்கே தான் தரமான ஷூ வந்து உற்பத்தி ஆகுது பல தொழிற்சளை இடம் கொடுக்கறதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் என்கிட்டயே வந்து சிப்காட்ல நீங்க ஸ்ரீபெரும்புதூர்ல எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்கிறாங்க கவர்மெண்ட் இடம்னா நோ பிளேஸ் சர்பிளஸ் திண்டிவனத்துக்கு போங்க அரக்கோணம் போங்க இந்த பக்கம் மானியம்பாடி போங்கன்றாங்க ஆகையால ராணிப்பாட்டிக்கு இந்த அப்படிதான் தொழிற்சாலைகள் பல தொழில் முனைவோர்கள் முதலீடு செய்வதற்கு தமிழ்நாட்டில் தயாரா இருக்காங்க இட வசதி இல்லாம இருக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க எந்த விதத்துல பின்தங்கி இருக்கு இவருக்கு புள்ளி விவரம் புரிந்து சொல்லுங்க நான் தான் சொன்னேன் நீங்க ஜிடிபியில ஜிடிபியில யூனியன் கவர்மெண்ட விட இந்திய அரசை விட தமிழ்நாடு ஜிடிபியில உயர்ந்து நிற்க பொருளாதாரத்தை உயர்ந்து நிற்க எலக்ட்ரானிக் பொருட்கள் கைபேசிகள் செல்போன் ஏற்றுமதியில நம்பர் ஒன் ஸ்டேட் இந்த கண்ட்ரி இதெல்லாம் எடப்பாடி ஆட்சியில் இருந்துச்சா சொல்ல முடியுமா அவர் சொல்ல சொல்லுங்க அதிமுக ஆட்சியில் இல்லை இல்லை நாங்க தான் முதன்மை யார்தா பின்னுக்கு தள்ளிடாங்க. அதே மாதிரி வந்து ஜிஎஸ்டி வருவாய் கொடுக்குறதுல இன்னைக்கு இரண்டாவது பெரிய மாநிலம் அவருடைய ஆட்சியில என்ன எத்தனைாவது இருந்து சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு எல்லா துறையிலயும் இதே பாஜக அரசு யூனியன் கவர்மெண்ட் போக்கு விருது கொடுக்குறாங்கல்ல. இவர் ஆட்சியில எத்தனை விருது வாங்கி இருக்காரு? புலி வடை கொடுத்து சொல்லுங்க. நாங்க பேச தயாரா இல்ல. நீங்க நீங்க சொல்றீங்க எல்லாமே கரெக்ட். ஆனா உங்க இந்த துறை அமைச்சர் வந்து வெறும் வெள்ள பேப்பர் காமிச்சி போட பதில் சொல்லுங்க. அவருக்கு வெள்ளை பேப்பருக்கும் புள்ளிவரத்துக்கும் வித்தியாசம் தேவை தான் முன்னாள் முதலமைச்சரனை எடப்பாடியார் இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க சொல்லுங்க நானும் எடுத்துட்டு வரேன் உட்கார்றேன் அமைச்சர் அவர் தான் புள்ளிவரத்தோட கொடுத்துருக்காரு முதலமைச்சரை கொடுத்துருக்காரு எங்களுடைய காலத்தில் எவ்வளவு முதலீடு வந்திருக்கு இது எல்லாம் பேப்பர் முதலீடு இல்ல முதலீடு வந்து தொழிற்சாலை நான் அந்த தொகுதியோட எம்எல்ஏக்கு திருப்பெரத்தோட எம்எல்ஏ எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கு எத்தனை மல்டிநேஷன் கம்பெனி வந்திருக்கு எனக்கு தெரியும் அவர் ஒன்னா ஒரு நாளைக்கு வர சொல்லுங்க அவர் ஆட்சியில் இருந்ததையும் காட்டுறேன் அவர் ஆட்சிக்கு அப்பாற்பட்டு இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில நாலரை ஆண்டுகள்ல எந்தெந்த தொழிற்சாலை வந்திருக்கு என்னென்ன தொழிற்சாலை எத்தனை ஆயிரம் முதலீடுகள் கூட்டிட்டு போய் ஒரு நாளைக்கு என் கூட அவர் ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க என்னுடைய காரணம் அவரை கூட்டு போறார் சார் இப்ப ஈபான் வந்து காங்கிரஸ் அழிப்பதுதான் என்னுடைய வேலை இது மாதிரி சொன்னவங்களா தான் அழிஞ்சு போயிருக்காங்க முத்து பாரத்னு ஒருத்தர் சொன்னாரு ஆனா எங்கேயோ ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல கர்நாடகால எங்க ஆட்சி இருக்கு தெலுங்கானா லங்காட்சி இருக்குது ஹிமாச்சல் எங்க ஆட்சி இருக்கு ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சி இருக்கு முக்து பாரதெலாம் பண்ண முடியாது நூற்றி நாற்பது ஆண்டுகளாக யூரோப்பியன் கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ்காரர்கள் காங்கிரஸ் அழிச்சிருவோம் ஓழிச்சுடுவான் நாங்கள் ஆனால் அகிம்சை வழியில் விடுதலை பெற்ற கட்சி காங்கிரஸ் பெரியக்கம் காங்கிரஸ் பெரிய தலைவர் நூற்றி நாற்பது ஆண்டுகளாக எல்லாம் இது மாதிரி பொக்கரிச்சுட்டு போனவங்க தான் உண்டை கண்டி கிட்ட கூட வரும்போது சித்தாந்தம் வலிமையான சித்தா பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு தொகுதிகள் தொகுதிகள் அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ண தொகுதிகள் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தேங்க்யூ நன்றி